ஹிந்து பையன் கூட போயிடக்கூடாது, தினமும் மர்ம மருந்து. Sembaruthi Shabana secrets leak. Sembaruthi serial மூலம் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் அறிமுகமானவர் ஷபானா. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தமிழ் சீரியல்களில் டிஆர்பியில் முன்னணியில் இருந்த செம்பருத்தி சீரியலின் பாப்புலர் ஹீரோயின் ஷபானா. மலையாளத்தில் சூர்யா டிவியில் விஜயதசமி என்ற சீரியல் மூலம் சின்னத்திரையில் அடியெடுத்து வைத்த ஷபானாவின் முதல் சீரியலே அவருக்கு முதன்மை கதாபாத்திரத்தை கொடுக்க அனைத்து விளம்பரங்கள் மற்றும் சோசியல் மீடியாவிலும் மோஸ்ட் வாண்டட் ஹீரோயினானார் ஷபானா. அவருக்கு என்றே தனி ரசிகர்கள் பட்டாளமும் சோசியல் மீடியாவில் அதிகமானது. அப்படி சீரியல் ஸ்மூத்தாக சென்று கொண்டிருக்கும் போதே விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாக்கியலட்சுமி சீரியலில் செழியன் கதாபாத்திரத்தில் நடித்த ஆரியனை காதலிப்பதாக கிசுகிசுக்கப்பட்டது. பின்பு சில மாதங்களிலேயே தங்கள் காதலை உறுதிப்படுத்திய ஷபானா மற்றும் ஆரியன் சென்னையில் மிக எளிமையாக திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்தில் ஆரியனின் குடும்பத்தினரே அதிகம் கலந்து கொண்டனர். ஷபானாவின் நண்பர்கள் மட்டுமே அவர்களின் திருமணத்தில் கலந்து கொண்டனர். மும்பையில் பிறந்த மலையாள முஸ்லிமான ஷபானா ஆரியனை திருமணம் செய்து கொண்டார். ஹிந்து பையனை எக்காரணம் கொண்டும் திருமணம் செய்யக்கூடாது என்று தினமும் தனக்கு மருந்து தருவது போல் தன் வீட்டார் சொல்வார்கள் என்றும், அதனாலேயே ஒரு ஹிந்து பையனை தான் தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று எண்ணியதாகவும் கூறியிருக்கிறார் ஷபானா. தன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் காலை மாலை என எப்பொழுது தன்னை பார்த்தாலும் ஹிந்து பையனை திருமணம் செய்யக்கூடாது, ஹிந்து பையனை திருமணம் செய்யக்கூடாது என தொடர்ந்து சொல்வது தனக்கு மருந்து கொடுப்பது போல் அலர்ஜியாகிவிட்டது என்றும் பகிர்ந்திருக்கிறார் ஷபானா. அப்பொழுதுதான் சோசியல் மீடியா மூலம் ஆரியனை பற்றி தெரிந்து கொண்டு பேசி பழகியதாகவும், பழகிய பிறகு அவரை மிகவும் பிடித்து காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறுகிறார் ஷபானா. செம்பருத்தி சீரியலில் பொட்டு வைத்து தாலி கட்டி கொண்டு நடித்ததாலேயே தன்னுடன் ஒரு வருடமாக தன் வீட்டார் பேசவில்லை என்றும் பகிர்ந்திருக்கிறார் ஷபானா. தன் வீட்டார்கள் பயந்தது போலவே தான் ஒரு ஹிந்து பையனை பார்த்து திருமணம் செய்தது அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதால் தன் திருமணத்திற்கு யாரும் வரவில்லை என்றும், திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆன பின்பும் வீட்டில் தன் தாயை தவிர வேறு யாரும் தன்னுடன் பேசுவதில்லை என்றும் வேதனை தெரிவித்திருக்கிறார் ஷபானா. ஆனால் மூன்று வருடங்களாக தன்னை கணவர் நன்றாக பார்த்துக் கொள்வதாக பூரித்திருக்கிறார். செம்பருத்தி சீரியலுக்கு பிறகு மிஸ்டர் மனைவி என்ற சீரியல் மூலம் சன் டிவியில் அறிமுகமானார் ஷபானா. ஆனால் சில தனிப்பட்ட காரணத்தினாலோ என்னமோ அந்த சீரியலில் இருந்து விலகிவிட்டார். பாக்கியலட்சுமி சீரியலும் விரைவில் முடிவடைகிற நிலையில் மீனாட்சி பொண்ணுங்க என்ற சீரியலில் கதாநாயகனாக நடித்தார் ஆரியன். இந்த சீரியல் ஜீ தமிழில் ஒளிபரப்பானது. அந்த சீரியலும் முடிவடைந்த நிலையில் திரைப்படங்களுக்கு வாய்ப்பு தேடுகிறார்.
ஷபானாவின் கணவர் ஆர்யன். பிக் பாஸ் ஜனனி ஹீரோயினாக நடிக்க அவருக்கு நாயகனாக திரைப்படத்தில் அறிமுகமாகிறார் ஆர்யன். இந்த படத்தின் பூஜை புகைப்படங்களும் சமீபத்தில் வெளியாகி வைரலானது என்பது குறிப்பிடத்தக்கது.